அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம் நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. وقال رسول الله صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அண்ணலாரின் நிர்வாகியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும் குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமலானுடைய முதல் பிறையிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தலைப்பில் நபிகளாரின் அனைத்து தரப்பு மக்களுடன் உண்டான அணுகுமுறைகளை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் தன்னை சுற்றி உண்டான மக்களிடம் எப்படி இருந்தது என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து வந்த நாம் நேற்றைய தினம் உறவினர்களுடன் அண்டை வீட்டார்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்கிற செய்திகளை பார்த்தோம். வாருங்கள் என்று விருந்தினருடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தங்களுடைய அணுகுமுறைகளை மேற்கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தோம்பலில் பெயர் போனவர்கள். சும்மாவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தோம்பலின் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தை சார்ந்தவர்கள். இல்லாமலையாக இருப்பும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹினுடைய விருந்தோம்பலை குறித்த வர்ணிக்கிற பொழுது இப்படி ஒரு வாசகம் சொல்கிறார்கள். கான அஜ்வதன் நாசி, மக்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயால உள்ளம் கொண்டவர்களாய் விருந்தோம்பலில் ஒரு முன்மாதிரியானவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்கிற சஹாபாக்களின் வார்த்தைகளை எல்லாம் வரலாற்றுகளை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஏதாவது ஒரு பொருள் வந்து வேணும்னு வந்து கேட்டவங்ககிட்ட இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதே இல்லை. அப்துல்லா இப்னு ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வார்த்தைகளில் சொல்வதானால், மாசு இல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் காலலா, ரசூலுல்லாஹ் எந்த ஒரு பொருளை கேட்டு அவங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னதே இல்லை. நபிகளாரின் வாழ்வியல் வழக்கு அகராதியில இல்லை என்கிற வார்த்தையே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாளம் உள்ளம் கொண்டவர்களாய் கொடைத்தன்மையில் எல்லா சமூக மக்களுக்குமான முன்மாதிரியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, விருந்தினர்களுடைய விருந்து உபசரிப்பு, விருந்தோம்பலை குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று நாம் தேடி பார்க்கிற பொழுது அதோ பெருமானாருடைய ஒரு பொன்மொழி, இன்னலி லைஃபிக அலைக ஹக்கா, உன் விருந்தினர்களுக்கு உன் மீது கடமை இருக்கிறது அவர்களை உபசரிப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தோம்பலை கடமை என்று அறிமுகப்படுத்துகிறார்கள். விருந்தோம்பல் கடமை. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளில் சொல்வதானால் இன்னலி லைஃபிக அலைக ஹக்கா. ஒரு படி தாண்டி போய் இஸ்லாம் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், நாளை மறுமை நாளை ஈமான் கொண்டவர்கள் தங்களுடைய விருந்தினர்களை உபசரிக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஈமானுக்கும் விருந்து உபசரிப்புக்கும் மத்தியில் ஒரு முடிச்சை இஸ்லாமிய மார்க்கம் போட்டு தருகிறது. அப்துல் காதருக்கும் அம்மாவாசைக்கும் உண்டான முடிச்சு, விருந்தோம்பலுக்கும் ஈமானுக்கும் மத்தியில் உண்டான முடிச்சு. அன்பார்ந்தவர்களே, இப்படி வரலாற்றின் பக்கங்களெல்லாம் பார்க்கிற பொழுது நாம் விருந்தோம்பல் இந்த ஈமானுடைய அடையாளத்தை நமக்கு மீட்டு தருகிறது. சரி, விருந்தோம்பலுக்கான அளவுகோல் என்ன? விருந்தோம்பல் கொடுக்கணும்னு நாம சொல்லிட்டோம், விருந்தினர்களை உபசரிக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கான அளவுகோல் என்ன? எத்தனை நாளைக்கு நாம விருந்தினர்களுக்கு உபசரிக்கணும்? What is the criterion of guest hospitality? வரக்கூடிய விருந்தினர்களை எத்தனை நாள் நாம வச்சு உபசரிக்கணும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளில் நமக்கான அதுக்கான விடைகள் நமக்கு கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பத்தி பேசுறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யுக்ரிம் லைஃபஹு வ ஜாயிஸத்தஹு. யார் அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டு நாளை மறுமை நாளை ஈமான் கொண்டவர் தன்னுடைய விருந்தினர்களை உபசரிக்கட்டும், அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தட்டும், அவருடைய கடமைகளான அன்பளிப்புகளை கொடுக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், கேள்வி. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? என்ன ஜாயிசத்துஹு, கடமை என்ன, என்ன அன்பளிப்பு அப்படி என்ன? வமா ஹுவ ஜாயிசத்துஹு யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அது என்ன ஜாயிஸா, அதோடைய அன்பளிப்புனா என்ன அப்படின்னு சஹாபாக்கள் கேட்க, கடமை என்ன அப்படின்னு கேட்க, ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை யௌமுஹு வ லைலுஹு, ஒரு நாள் ஒரு பகல் ஒரு இரவு. அதாவது ஜஸ்ட் ஒன் டே நாம விருந்தினர்களை, கெஸ்டை நாம உபசரிக்கணும். ரெண்டாவது வார்த்தை பெருமானாருடைய வார்த்தை வல்லியாஃபத்து ஸலாசத்து ஐயாமின், விருந்து உபசரிப்பு என்பது 3 நாட்கள். வமா அதா ஸாலிக வமா அதா வரா ஸாலிக ஃபஹுவ சதகத்துன், 3 நாளை தாண்டி நாம விருந்தினர்களை உபசரிப்பது என்பது அது சதக்கா. இப்போ இஸ்லாம் அறிமுகப்படுத்திய கடமை சொல்லிருக்கு இல்லையா, அந்த கடமைன்றது ஒரு நாள்.
அல்லது அந்த குறிப்பிட்ட அந்த 3 நாளுக்குள்ள. அதையும் தாண்டி செய்யக்கூடிய உபசரிப்பு என்பது அது கடமை கிடையாது, வேணும்னா செஞ்சுக்கலாம், அது சதக்கா என்கிற ரீதியில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அடுத்த வார்த்தை பெருமானார் விருந்தினர்களாக வருபவர்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? வலா யஹில்லு லிரஜுலின் முஸ்லிமின் யுகீமு அஹீஹி, தன் சகோதரிடத்தில் வந்து விருந்தினராக தங்கக்கூடியவருக்கு ஆகுமாகாது, ஹலால் ஆகாது. ஹத்தா யுசிமஹு, அவரை பாவியாக்குவதற்கு. கேள்வி வருதா, அது என்ன பாவியாக்குறது? அதே கேள்வி சஹாபாக்களுக்கும் வந்துச்சு. கைஃப யுதீபுஹு யா ரசூலல்லாஹ், அது எப்படி அவர் பாவம் செய்வார் என்று சஹாபாக்கள் வினவ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடை தருகிறார்கள். என்ன விடை? யுகீமு இந்தஹு வலா ஷைஅ லஹு யுக்ரீஹி, வந்து பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருப்பாரு, விருந்தினராக வந்து இருப்பார். அவரை விருந்து உபசரிப்பதற்கு இவற்றை எந்த ஒரு பொருள் இருக்காரு. இப்ப என்ன செய்வார்? பொருள் இல்லைன்னா ஏதாவது பாவத்தின் பக்கம் செல்வார் அல்லவா, ஒண்ணு திருடுவாரு, இல்ல ஏதாவது தவறுகள், ஒரு முஸ்லிமுடன் இணைக்க முடியாத பாவங்களில் அவர் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருப்பதின் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தை 3 நாள் என்பதாக குறிப்பிட்டு தருகிறார்கள். அதை தாண்டி இருப்பதாக இருந்தால், விருந்தை உபசரிப்பவரும் அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இருக்கலாம், அது வேற விஷயம். மார்க்கத்தின் கடமையான அளவுகோல் ஒரு நாள், 3 நாட்கள். இப்போ இந்த ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் நாம் பார்க்கிற முக்கியமான சட்டம் என்ன தெரியுமா? கடமை ஒரு நாள், முஸ்தஹப் 3 நாட்கள். அதையும் தாண்டி இருப்பது அது சதக்காவிலே சென்றுவிடும். அதையும் தாண்டி 3 நாள் எல்லாம் மேல இருக்கிறதா இருந்தா ஒரு சகோதரனை பாவம் செய்து வைத்து விடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். சரி, எத்தனை நாளும் பார்த்தோம் இல்லையா, யாரு விருந்தாளிகள்? விருந்தாளிகள் யாரு? நமக்கெல்லாம் கேள்வி இருக்கு. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? விருந்தாளிகள்னா இருக்கிற நம்ம சொந்தக்காரர்களை நாம வந்து உபசரிக்கிறது மட்டும்தான் விருந்தாளி இல்லை. முதல்ல அவங்க விருந்தாளியே கிடையாது. மார்க்கம் அறிமுகப்படுத்துகிறது தருவது யார் தெரியுமா? அல் லைஃபுல் முசாஃபிர், முசாஃபிராக வரக்கூடியவர் விருந்தாளி. வல் காதிமு மின் பலதின் ஆகர், வேற ஊர்ல இருந்து உள்ளூருக்கு வராரு தெரியுமா, இவர்கள் தான் விருந்தாளிகள். இஸ்லாமிய மார்க்கம் அறிமுகப்படுத்தி தருவது அல் காதிமுல் முசாஃபிர் வல் காதிமு மின் பலதின் ஆகர், வரக்கூடிய முசாஃபிர். இன்னைக்கு நம்மகிட்ட அப்படியே நேரு மாட்டோம். முசாஃபிர் மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்ணியப்படுத்துறதே கிடையாது. அவர்களை தான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நேர் மாற்றமான அணுகுமுறை என்ன தெரியுமா? அவங்கள நாம உபசரிக்க மாட்டோம். பார்க்க முசாஃபிர் மாதிரி இருக்காரு, அவருக்குன்னு தனி நிறைய வீட்டுல நடக்கிற தனி கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு வச்சுக்கிறது, அதை கொடுக்கறது, நிறைய நடைமுறைகளில் மாற்றங்கள். அவர்கள் தான் உபசரிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் அவர்களை உபசரிப்பதில்லை. பக்கத்து வீட்டுக்காரனையோ அல்லது நம்ம சொந்தக்காரர்களையோ நம்ம உபசரிக்கிறோம். அவர்களை உபசரிப்பது வேறு விஷயம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் கடமையானவர்கள் என்று அறிமுகப்படுத்தி தரக்கூடியவர்கள் அல் முசாஃபிர் உல் காதிமு மின் பலதின் ஆகர், முசாஃபிராக வரக்கூடியவர்கள், வெளியூரிலிருந்து உள்ளூருக்கு வரக்கூடியவர், உள்ளூர்ல பக்கத்துல இருந்து வரவங்க நமக்கான விருந்தாளி இல்லை, அவர்களையும் உபசரிக்க வேண்டும். இத்ஆமுல் மசாக்கின், இத்ஆமு தஆம், உணவளிப்பது என்கிற அந்த சட்டத்தின் கீழ் வந்துவிடும். இந்த விருந்து உபசரிப்பு இக்ராமுல் லைஃப் என்கிற சட்டத்தின் கீழ், அந்த கடமை என்கிற சட்டத்தின் கீழ் வரக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பேர். இஸ்லாமிய மார்க்கம் இந்த ரெண்டு விதமான நபர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அணுகுமுறைகளில் மிக முக்கியமான அணுகுமுறை, வரக்கூடிய விருந்தினர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள், அவர்களது இக்கட்டான சூழ்நிலைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டு அந்த விருந்தினர்களை உபசரிப்பார்கள். மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஜிஅத்து அன வ சாஹிபுன் லி, நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர்லாம் வந்தோம். ரொம்ப பசி, கடுமையான பசி. எந்த அளவுக்குன்னா காதத்து தத்ஹபு அஸ்மாஉனா வ அப்சாருனா மினல் ஜூஇ ஷதீதி, கடுமையான பசியினால காது கேட்கல, கண்ணு தெரிய மாட்டேங்குது, பார்க்க முடியல, அப்படி ரொம்ப மோசமான கொடூர பசி. மக்கள்கிட்ட நாங்க போய் கேட்கிறோம், எந்த மக்களும் எங்களை எங்களை அவர்கள் விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. இப்போ ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க போனோம். ஃபஅதைனா நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்னா யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வே பினா ஜூஉன் ஷதீதுன், கடுமையான பசி இருக்கிறது நாயகமே. வலம் யுதிஃப்னா அஹதுன் ஃபஅதைனாக, யாரும் எங்களை விருந்தாளிகளை ஏத்துக்க தயாரா இல்லை, எனவே உங்களது சன்னிதானத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சரணடைகிறார்கள். மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ரொம்ப கடுமையான பசி. பெருமானார் அவர்களின் அந்த கடுமையான பசியை அறிந்த நாயகம் கைப்பிடித்து கூட்டு போகிறார்கள் தன்னுடைய வீட்டிற்கு. ஃபஜினா பிஹி பீலா மன்சிலிஹி, எங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. ஃபைதா அஅனசின், அங்க ஸலாசத்து அஅனசின், 3 ஆடுகள் இருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஹ்தலிபு ஹாதல் லபன, இந்த ஆட்டுல இருந்து நீங்க பால் கறந்து நீங்கள் பருகிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கொடூர பசியை தனது அன்பான உபசரிப்பு மூலமாக அந்த பசியை தீர்த்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் ஹதீசுகளின் வாயிலாக நாம் பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தினர்கள் உண்டான உபசரிப்பு முறையில், அணுகுமுறையில் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, சிரித்த முகத்துடன், அன்பான அந்த முகத்துடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தினர்களை உபசரிப்பார்கள். பொதுவாகவே அத்தலாக்கிபி வஜ்ஹின் இந்த அஹீஹி சதக்கத்துன், புன்முறுவல் பூர்த்து தன்னுடைய சகோதரத்தில் பார்ப்பதை சதக்கா என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்திருக்கிற வேளையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தினர்களை உபசரிக்கிற முறை அன்பார்ந்த முறையில் பார்க்கவே ரசூலுல்லாஹ் புன்முறுவலோட எப்பவுமே இருப்பாங்க. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற வார்த்தை, மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அடிமையில சௌபான் என்ன சொல்றாங்க, கதிம நஸல பினா லைஃபுன் பதவியுன், ஒரு அந்த டவுனை சார்ந்த ஒரு விருந்தாளி எங்கள்கிட்ட வந்திருந்தார், ரசூலுல்லாஹ்ட்ட வந்திருக்காரு. ஃபஜலஸ பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமாம புயூதிஹி, வீட்டு வெளியே ரசூலுல்லாஹ் அந்த விருந்தாளியோட உட்கார்ந்துட்டாங்க. பாருங்களேன், ரசூலுல்லாஹ் அந்த விருந்தாளியோட எப்படி கையாளுகிற முறை. ஃபஜால யஸ்அலுஹு அனின் நாசி கைஃப ஃபர்ஹும் பில் இஸ்லாம், அவர் பேச ஆரம்பிக்கிறார், ரசூலுல்லாஹ்ட்ட பேச்சு கொடுக்கிறாரு, மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து அவுட் சைட், சிட்டிக்கு அவுட் சைட்ல இருக்கிறவர், டவுன்ல இருக்கிறவர், அவருக்கு அதிகமான இந்த லிங்க்லாம் இல்ல உள்ள.
சோ மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, மக்களுடைய நிலைமை, இஸ்லாத்தை ஏற்ற மக்களின் நிலைமை எப்படி இருக்கிறது, கைஃப ஹதுபுஹும் ஃபிஸ்ஸலா, தொழுகையில் அவர்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்கிறதுன்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஃபமாஸால யுக்பிருஹும் மின் ஸாலிக பில்லதி யசுர்ருஹு ஹத்தா ரஅய்து வஜஹ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவரன். ரசூலுல்லாஹ் முகத்தை நான் பார்க்கிறேன், பதில் புன்முறுவல் பூத்தவர்களாய் பசுமையான தன்னுடைய முகத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்தாளிக்கு பதில் கொடுக்குறாங்க. எவ்வளவு நேரம் அந்த பேச்சு, கான்வர்சேஷன் வந்த கெஸ்டுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான அந்த கான்வர்சேஷன் எவ்வளவு நேரம் போகுதுன்னா, ஹத்தா இதன் தஃபகல் நஹாரு, பகல் கொஞ்சம் கூடிருச்சு, அதாவது சாப்பாடு லஞ்ச் டைம் வந்துருச்சு. வஹான அக்லுல் தஆமி தஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லஞ்ச் டைம் வந்துருச்சு இல்லையா? ரசூலுல்லாஹ் இப்படி செய்கினை செஞ்சு கூப்பிட்டாங்க. எப்படி? ஃபஅஷார இலைய முஸ்தக்ஃபியன் லா யஉலு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் தெரியாத அளவுக்கு என்ன கூப்பிட்டாங்க. அனித்தி பைத்த ஆயிஷத ஃபஅக்பிர்ஹா அன்ன லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஃபுன், போய் ஆயிஷாட்ட சொல்லு ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்க்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்கள உபசரிக்கணும்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் சொல்லுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்தினருக்கு தெரியாத முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கினை செஞ்சு யார சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு போக சொல்றாங்க. சௌபான் ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிற வார்த்தை, இல்ல என்கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்ல, வல்லதி பாஸக பில் ஹுதா வதீனில் ஹக்கி மா அஸ்பஹ ஃபி பைத்தினா ஷைஉன் யஅகுலுஹு அஹது மினன் நாஸ், சாப்பிடறதுக்கு எந்த ஒரு பொருளுமே இல்லன்றாங்க. போய் நீ மத்த மனைவி மார்ட்ட போய் கேட்டுவான்னு சொல்றாங்க. சௌபான் ரலியல்லாஹு மத்த மனைவி மார்ட்ட போறாங்க. மத்த மனைவிமார்களோட ஆயிஷா ரலியல்லாஹு எந்த உதுரை எத்த அதர் நபிமா இஅ்ததரத் பிஹி ஆயிஷா, ஆயிஷா ரலியல்லாஹு என்ன தங்கடத்தை சொன்னாங்களோ, அதாவது சாப்பிட வீட்டுல பொருள் எதுவுமே இல்லைன்னா அதே காரணத்தை மத்த மனைவிமார்களும் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் முகம் கொஞ்சம் மாறி போச்சு. என்னது? ஹத்தா ரைத்து லவ்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கசவ, ரசூலுல்லாஹ் முகம் கொஞ்சம் மாறி போச்சு. அடடா, விருந்தினரை உபசரிக்கிறதுக்கு பொருள் இல்லையே, மனைவி ஆயிஷாட்டையும் இல்ல ரலியல்லாஹு அன்ஹா, மத்த மனைவி மார்ட்டையும் இல்லை, என்ன செய்யறதுன்னு ரசூலுல்லாஹுடைய அந்த முகம் மாறுபவதை அந்த விருந்தாளி பார்த்துட்டாரு. கானல் பதவியு ஆக்கிலன் ஃபத்தின, அவருக்கு நல்ல பிரில்லியண்டான மனுஷனா இருந்தாரு. ரசூலுல்லாஹுடைய முகம் மாறுறதை பார்த்துட்டாரு. பொதுவாக நடக்கும் தெரியுமா, வீட்டுல போய் நம்ம கெஸ்ட் எல்லாம் உட்கார்ந்து இருக்கவே அம்மா எதையாவது போய் எடுத்துட்டு வானோ, அவங்க இல்லைன்னு சொல்ல, அது இங்க விருந்தாளிக்கு தெரியற அளவுக்குமே அப்பட்டமா தெரியுற மாதிரி இருக்கும். இங்க அப்படி இல்லை, சைகனையா ரசூலுல்லாஹ் சொல்றது அந்த செய்கனையை புரிந்து கொண்டார் அந்த விருந்தாளி. அந்த வில்லேஜை சார்ந்தவர் அந்த விருந்தாளி ரசூலுல்லாஹுடைய செய்கனையை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்ச அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் அன அஹ்லுல் பாதியத்தி, நான் அந்த வில்லேஜை சார்ந்தவன், டவுன் வாசினா, முஆமனூன ஃபீ ஜமானினா லஸ்னா கஅஹ்லில் ஹல்ரி, சிட்டியில வாழ்ற மக்களை போல கிடையாது, அப்படி பிரம்மாண்டமான உணவுகளை எதிர்பார்க்கிற ஆள் கிடையாது. இன்னமா யக்ஃபி அஹதுனா அல் கபுலத்து மினத் தம்ரி ஃபயஷ்ரிபு அலைஹி ஷுர்பத்து மினல் லபரி, சாப்பிட்றதுக்கு ஒரு கொஞ்சம் பேரிச்ச பழமும் தண்ணி இருந்தா போதும், அல்லது பாலோ பேரிச்ச பழமா இருந்தா போதும், அதை மட்டும் சாப்பிட்டு வாழ்ற நாங்க. சிட்டில இருக்கிறவங்க எப்படி வந்து உணவு முறைகள், அவர்களுடைய அந்த உணவு கலாச்சாரங்கள் மாதிரி எங்களுடைய உணவு கிடையாது. நாங்க இருக்கிறத போதுமாக்கிட்டு அதையே சாப்பிட்டுப்போம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாற்றுதலை பார்த்த அந்த விருந்தாளி ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதல் படுத்துற மாதிரி பேசுறாரு இல்லையா? இந்த சிச்சுவேஷன் இங்க நடந்துட்டு இருக்கவே மர்ரத்து இந்த தாலிக்க அனசுன் லனா கதி ஹுதுலிபத், எங்களுடைய ஆடு ஒண்ணு அந்த வழியா வந்துச்சு. நல்ல பால் மடு வச்ச அந்த ஆடு அந்த வழியா வந்துச்சு. குன்னா நுசம்மிஹா சமரா, அதுக்கு சமரான்னு பேர் ரசூலுல்லாஹ் வச்சிருக்காங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமரா சமரான்னு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க. அந்த ஆடை ஆடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துச்சு. ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லாஹ் சொல்லி அந்த மடியில கை வச்சு பாலை கறக்குறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானுடைய அந்த பரக்கத்து பொருந்திய அந்த கரங்களால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை கறக்க அந்த சௌபான் ரலியல்லாஹு அவங்கள அந்த மஹ்ல பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றாங்க, பால் கறக்கிற பாத்திரத்தை. பிஸ்மில்லா சொல்லி ரசூலுல்லாஹ் கறந்து நல்ல பால் நிறைய அந்த விருந்தாளிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து குடிக்க சொல்றாங்க. அவர் எடுத்து சந்தோஷமா பாலை குடிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ல, இன்னும் மீண்டும் குடிங்கன்றாங்க. அவர் கீழே குடிச்சு முடிச்சுட்டு வைக்க போறாரு. திரும்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ல, நல்லா இன்னும் மீண்டும் குடிங்க அப்படின்றாங்க. 3 தடவை இதே மாதிரி நடக்குது. அவர் வயிறு நிரம்ப குடிச்சிட்டாரு. ஃபகர்ரர ஹத்தா இம்தல, வயிறு நிறைய வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை கொடுத்துட்டாங்க. தன்னுடைய பரக்கத்து பொருந்திய அந்த முபாரக்கான கையில் கறந்த பாலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபிக்கு வந்த அந்த விருந்தினருக்கு கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்சு முடிச்சிட்டார் இல்லையா, ரசூலுல்லாஹ் திருப்பியும் பாலை கறக்குறாங்க. பிஸ்மில்லா சொல்லி பாலை கறந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு கொடுத்து விடுறாங்க. இல்லைன்னு எதுவுமே இல்லைன்னாங்க இல்லையா, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு கொடுத்து விடுறாங்க. கொடுத்து பாத்திரம் அங்க இருந்து வருது. திருப்பி பாலை கறக்குறாங்க. மற்ற மனைவிமார்களுக்கெல்லாம் பாலை கொடுத்து விடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. திருப்பி பாலை கறந்து என்ற தான் ரசூலுல்லாஹ்க்கு வாங்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களோட அந்த பாலை குடிச்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்தை கொடுக்குறாங்க இல்லையா, அதை வர்ணிக்கிற சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் ஷரிப்து ஷராபன் அஹ்லா மினல் அஸ்லி, ரசூலுல்லாஹ் வாய் வச்சு குடிச்ச அந்த பாத்திரத்துல நான் வாய் வச்சு குடிச்சேன், தேனை விட மதுரமானதாக இருந்தது அந்த பால். வ அத்யப மினல் மிஸ்கி, பாலுடைய வாடை, இந்த குடிக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, வேற வாய் வச்சு குடிச்சா, நம்ம நாய் வாய் வச்சு குடிச்சா நாத்தடிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வைத்து குடித்த அந்த பாத்திரம் அத்யப மினல் மிஸ்க், மிஸ்கை விட அந்த வாசனை திரவியத்தை விட மனம் உயர்ந்ததாக இருந்தது என்று சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற வார்த்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி அஹ்லிஹா ஃபீஹா, அந்த ஆடை பார்த்து அந்த ஆடுடைய வீட்டிலே பரக்கத் அல்லாஹ் தரட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து முடிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீசுகளின் மூலியமாய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய விருந்தாளிகளிடம் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்தோம். இன்னமும் நிறைய செய்திகள் இருக்கிறது, சுவாரஸ்யமான செய்திகள். தொடருவோம் இன்ஷா அல்லாஹ் விருந்தாளிகளுடன் என்கிற தலைப்பில் இன்று இதை சிந்திப்போம். நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.